நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலர் மற்றும் கடலூரின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கடலூர் ilapugazhendhi அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
சார், modi அவர்கள் வந்து வந்துட்டு போன பயணம், ராஜேந்திர சோழனை வந்து ஆயிரமாவது விழாவை கொண்டாடி முடிச்சதுக்கு பிறகு விஜய் வந்து இதை பத்தி ஒரு விமர்சனத்தை எழுப்பியிருக்கிறாரு. என்னன்னா வந்து திமுகவும் பாஜகவும் கபட நாடகம் ஆடுது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல சொன்னா அதே ஸ்டேட்மெண்ட்டை திரும்ப சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இந்த நாடகம், சீனு, காட்சி, சினிமா இப்படிப்பட்ட பேச்சுக்களை தவிர விஜய் போன்றவர்களுக்கு வேற என்ன தெரியும்? இப்ப ஒண்ணு சொல்லிடலாம், அது ஒன்றும் சொல்றது ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனா அது எப்படி என்ன ஏதுன்றதை நிரூபிக்கக்கூடிய அளவிற்கு ஆதாரப்பூர்வமா ஏதாவது சொன்னா பரவாயில்ல. நான் உண்மையிலேயே ஒண்ணு இங்க குறிப்பிட விரும்புறது என்னன்னு கேட்டீங்கன்னா, modiயினுடைய வருகை, அந்த வருகை எந்த அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துகின்ற நாடகம் என்பதை யார் எடுத்து சொன்னது? விஜயா சொன்னது, திமுக சொன்னிச்சு. எங்களுடைய தலைவர் தமிழக முதல்வர் தலைவர் thalapathy சொன்னார். modi இவ்வளவு வந்து கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நான் கங்கை நீரை எடுத்துன்னு வந்தேன்னு முதல்ல ஒழுங்கா போய் சரித்திரத்தை படியா அப்படின்னு சொன்னது யாரு? திமுக. கங்கை கொண்ட சோழபுரம்னா கங்கை தண்ணியை கொண்டு வரல, வடநாடு சென்று அங்கே கங்கை பகுதிகளை வென்று விட்டு வந்ததனால் கங்கை கொண்ட சோழபுரம்னு ஒரு இடத்துக்கு பேர் வச்சு அங்கேயே கோயிலும் ஒண்ணு கட்டினார். இதெல்லாம் கூட தெரியாம modi பேசியதை யார் பேசியது, யார் வந்து எடுத்து சொன்னது? அதுக்கும் மேல நீ ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனை பற்றியெல்லாம் பேசி இங்க எங்க தமிழர்களை ஏமாற்றலான்னு பாக்குறியா? இதோ பார், ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்க modi அப்படின்னு சொல்லி யார் அவரை கேள்வி கேட்டது? இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நாகரிகத்தினுடைய ஆய்வாக கீழடி தொல்லியல் துறை அமர்நாத் பண்றாரு. அமர்நாத் வடநாட்டை சேர்ந்தவர், ஆனா உண்மையானவர், நேர்மையானவர். அவரு அழகா ஆய்வு பண்ணி எடுத்து ஒரு அறிக்கையை தயார் பண்றாரு. அவருக்கு அங்கேருந்து என்ன பண்றானுங்க, அதை மாத்தி எழுதி கொடுங்கன்னானுங்க. அதை அப்படியே வெளியில சொல்லிட்டாரு, அதெல்லாம் அந்த மாதிரிலாம் மாத்தி எழுத முடியாது. இந்த நாகரிகம் என்பது ஐயாயிரம் ஆண்டுகளை கடந்து இரும்பு தாது பயன்படுத்திய நாகரிகம் என்று உலகமே ஆச்சரியப்படும்னு சொல்லிட்டு உலகம் முழுவதும் அவர் நான் அனுப்புவேன்னு சொல்லிட்டார். உடனே அவரை தூக்கி போட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அப்புறம் அவர் கோர்ட் ஆர்டர் வாங்கி திரும்பி வந்தாரு. அறிக்கை நேற்று கூட சொல்லியிருக்கார், கீழடி சம்பந்தமான அறிக்கை ஒட்டு மொத்தத்தையும் அரசாங்கத்திற்கு நான் கொடுத்துட்டேன், முடிஞ்சு போச்சு. அரசாங்கத்திற்கு கொடுத்துட்டு அரசு இன்னும் வெளியிடல, ஏன் அங்கீகரிக்கல? தமிழனுடைய நாகரிகம், தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், பண்பாடு இது உலக நாகரிகத்தின் முன்னிலையில இருக்கு அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை நிரூபிக்கிற தொல்லியல் ஆய்வு கருத்தை வெளியில சொல்றதுக்கு யோகிதை இல்லாம ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன்னு சும்மா இங்க ஒரு நாள் டான்ஸ் ஆடிட்டு போற narendra modi யை நிறுத்தி வச்சு கேள்வி கேட்டது திமுக. ஆகவேதான் சொல்றோம், இதெல்லாம் விஜய்க்கு தெரியாது. விஜய் வந்து யாரோ அவர்கிட்ட சொல்லுவாங்க, சொல்றத அவர் கேட்பாரு, அவர் ஏதாவது நடிப்பாரு. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு? நாம ரொம்ப வருத்தத்தோட என்ன சொல்றோம், விஜய்லாம் நான் நல்ல நடிகர், அவர் போய் நடிக்கலாம், போய் இளைஞர்களை ஈர்க்கலாம், எல்லாம் செய்யலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. அவரு தன்னை பெரிய ஹீரோவாக, தன்னை பெரிய மக்கள் திலகமாகலாம் நினைச்சுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எங்கிருந்து எப்படி இருந்து உழைத்து அரசியல் பண்ணி திமுகவின் பொருளாளராகவே வந்து உயர்ந்தவர்கள். அவங்கெல்லாம் எம்எல்ஏவாகலாம் இருந்து இவரு உடனே அதை நினைச்சுக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கட்சியில இருக்க உண்மையான தொண்டர்களாக இருக்காங்களே அவர் ரசிகர்கள், அவங்களே கொஞ்சம் பேரு அப்புறம் பேசும்போது சொன்னாங்க, எவ்வளவு நேரமா நாங்க அவருக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், அவர் அங்கேருந்து வந்தாருங்க, பா வந்துட்டார் வந்துட்டாரு, நாங்களாம் குதிக்கிறோம், குதிச்சுட்டு இனிமே பேச போறார் பார், என்ன பேச போறாருன்னு மூணு நிமிஷம் பேசிட்டு போயிட்டார். நாங்கெல்லாம் ரொம்ப வேதனைப்பட்டோம், கஷ்டப்பட்டோம் அப்படின்னு உழைப்பாளினுடைய உழைப்பின் வியர்வைக்கு கூட அர்த்தம் தெரியாத, மரியாதை கொடுக்காத இந்த நடிகர் எதை வேண்டுமென்றாலும் பேசலாம், அவர் நினைச்சதெல்லாம் பேசலாம், நம்ம தப்புன்னு சொல்ல. ஆனால் உண்மையை உணர்ந்து புரிந்து நடந்து கொள்வது அவருக்கும் அவருடைய கட்சிக்கும் நல்லது. அவர் அப்படிலாம் நடக்கல, அவ்வளவுதான். எழுதி கொடுக்கறத சொல்றாரு. இன்னும் நாங்க சொல்றோம், கபட நாடகம் என்று சொன்னதால் சொல்கிறோம். இப்பொழுது நடிகர் விஜய் பேசுவது எல்லாமே நாக்பூரில் இருந்து வருகின்ற rss டைலாக்.
இல்ல, அப்படி நம்ம சொல்லிட்டாலும் கூட அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, சோழர்களை வந்து திமுக கொண்டாட தவறிவிட்டது, திமுக தவறியதனுடைய விளைவு இன்னைக்கு பாஜக வந்து எடுத்து கொண்டாடுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது சரியான கருத்து தானே?
எப்படி, எந்த அர்த்தத்துல சரியான கருத்துன்றீங்க? புரியல.
சோழர்களை வந்து கொண்டாடுறதே இல்லையே திமுக.
அது என்ன சோழர்களை கொண்டாடுறது, சேரர்களை கொண்டாடுவது, பாண்டியர்களை கொண்டாடுவது? மூவேந்தர்களுக்கு மூவேந்தர்களுக்கு அதான் மூன்று தமிழ் அப்படின்னு சொல்றது, முத்தமிழ்னு சொல்றது. இந்த தமிழையே முத்தமிழாகவும் மூவேந்தர்கள் என்று சேர சோழ பாண்டியர்கள் என்றும் அந்த காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக எழுதியது, பேசியது. இன்னும் கூட சொல்லணும்னா அந்த கங்கை கொண்ட சோழபுரமும், இன்னும் தஞ்சை பகுதியிலும், இன்னும் சேர நாட்டு பகுதியிலும், இன்னும் கொங்கு நாட்டு பகுதி எங்க போனாலும் சரி, மதுரை பகுதியில் அந்த பக்கம் போனாலும் சரி, அங்கே கூட அந்த மண்ணினுடைய மைந்தர்களாக வந்திருக்கக்கூடிய மாபெரும் அரசர்களுக்கு மரியாதையை கொடுப்பதும், அரசர்களுக்கான ஒரு மரியாதையை கொடுப்பது மட்டுமல்லாது அவர்களை எப்பொழுதுமே அவர்களுடைய நிகழ்வுகள் மற்றவைகளில் அதை சுட்டி காட்டுவது திமுக தான். இவரெல்லாம் இன்னைக்கு ஏன் ஒரு படத்திலேயாவது நீ உன் கருத்தையே வச்சுக்குவோம். ஒரே ஒரு இடத்துலயாவது நீ என்னைக்காவது சோழர்கள் இப்படி, சேரர்கள் அப்படி, பாண்டியர்கள் இப்படி சொல்லியிருக்கியா? எங்க தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் வீதி வீதியாக அறுபது வருடங்களாக முழக்கிய முழங்கு முழங்கியதுதான் தமிழனுக்கு உணர்வோட இருக்கிறான். அதனால தமிழ்நாட்டு தமிழ் மன்னர்களை போய் திமுக விட்டுடுச்சின்னு சொல்றதும், அந்த மன்னர்களை modi எடுத்துக்கிட்டாருன்னு சொல்றது அதை விட கூத்து. modi யை போய் ஒரு ஆளா நினைச்சு அப்ப modi யை நீ உயர்த்துற, அப்ப உன்னுடைய ரகசிய உறவு வெளியில வருது. தமிழர்களே சோழர்களை modi தான் மதிக்கிறார் என்று நீ சொல்ல வரியா? அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? தமிழ்நாட்டுல இருக்க மக்களை modi ஏமாத்துவாரு, நீ வந்து அதுக்கு ஒத்துப்பாதுவன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து
இல்ல, அது உங்க மேல இருக்கிற அக்கறையில தானே சொல்றாரு. அதாவது சோழர்களை ஒருவேளை திமுக கொண்டாடி இருந்துச்சுன்னா இப்படி அவங்க அரசியல் பண்ணிக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காருன்னு ஒரு அக்கறையில தானே சொல்றாரு. அப்படி எடுத்துக்கலாம் இல்ல?
இல்ல, அது எப்- இது எனக்கு புரியவே இல்லை சார். எதுக்கு போய் சோழர்களை கொண்டாடல கொண்டாடலைன்னா என்ன அர்த்தம் இது? ராஜராஜ சோழர்களையும் ராஜேந்திர சோழர்களை பற்றியும் நாடகங்களிலே கூட கதைகளிலே கூட யாரு பதிவு பண்ணது, எழுதுனது? எல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞரும் திராவிட இயக்கம் தான். இதை முதல்ல அவர் தெரிஞ்சுக்கணும். ராஜராஜ சோழன் அப்படின்னும் போது அந்த சோழனுக்கான விருதுகள் கூட சோழன் பெயர்ல வச்சிருக்காங்கன்றது தெரியுமா விஜய்க்கு? எதுக்காக சொல்றோம்னா, சோழர்கள், நான் தான் மறுபடியும் சொல்றேன், மூவேந்தர்களையும் மூவேந்தர்களின் பெருமையையும் புகழையும் நாட்டிற்கு உலகத்திற்கு ஓங்கி சொல்வது திராவிட முன்னேற்ற கழகம், எங்களுடைய இயக்கம். அதுல மற்றவங்களும் சொல்லணும்னு நாங்க கேட்கிறோம். அப்படி சொல்ல வரும்போது நாங்க மகிழ்ச்சி அடைவோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம், நன்றி.